சுக்குரோட சேர்ந்து வாழ்க்கையில எப்பயுமே இருக்க வேண்டிய ஒரு பண்பு. அறிஞர்கள் சொல்லுவார்கள், வாழ்க்கையில அறவாசி சுக்குர், இதுதான் மனித வாழ்க்கையே தான், அறவாசி சுக்குர். அடுத்த அறவாசி சொல்லுங்க, சபர். சபர்னா என்ன? பொறுமை. சுக்குர் சபுர் ரெண்டும் ஒரு முஃமினுடைய ரெண்டு கண்ணை போல. ரசூலுல்லாஹ் ஆச்சரியமான வாழ்க்கைன்னு முஃமினுக்கு சொல்லி போட்டு இந்த ரெண்டையும் தான் சொன்னாங்க. அதனால தான் இமாம்கள், இமாம் குறிப்பாக இமாம் இப்னு கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் அடிக்கடி இப்னு கய்யிம் இப்னு கய்யிம்னு சொல்றேன். இமாம் இப்னு கய்யிம் இமாம் இப்னு தைமியாவுடைய மாணவர், தொண்ணூற்றி எட்டு புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அற்புதமான புத்தகங்கள் எல்லாமே. அவருடைய சிந்தனை, அவருடைய அந்த கூர்மையான பார்வை, அவருடைய புத்தகங்களை வாசிச்ச தெரியும். அப்படி வாழ்க்கையினுடைய தத்துவத்தை ரெண்டு வரியில சொல்லுவார். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், உத்தத்து சாபிரீன் வதஹீரத்து ஷாக்கிரீன். சாபிரீன்கள், ஷாக்கிரீன்கள். சாபிரீன், உத்தத்து சாபிரீன் வதஹீரத்து ஷாக்கிரீன். பொறுமையை பற்றியும் நன்றி செலுத்தலை பற்றியும் ஒரு புத்தகம், ரெண்டுமே ரெண்டும் அடிப்படை. அப்ப எனவே எங்கெல்லாம் சுக்குர் பேசப்படுதோ அங்கெல்லாம் சபுர் பேசப்படணும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே அல்லாஹ் அருள்களை கொடுத்து நன்றி செலுத்துறதை எதிர்பார்க்கிறது மாதிரி இன்னொரு பகுதியும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த பண்பு சபுர் வந்துட்டா, பொறுமை வாழ்க்கையில வருமாக இருந்தா நிறைய நலவுகள் வரும், நிறைய நலவுகள் வரும். என்ன எப்படி வரும்? அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு மனிதன் தொழுகைக்கு ஈக்குவலா, அதாவது தொழுகைக்கு நேரா ஒரு விஷயத்தை அல்லாஹ் வைக்கிறான்டா, அது பொறுமையை வைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ். ஈமான் கொண்டவர்களே, பொறுமையாயிருங்க, தொழுங்க, பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள் சொல்லி போட்டு அல்லாஹ் இங்க என்ன முடிவை சொல்றான் தெரியுமா? தொழுகையாளிகளோடு அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்ல இல்லை. என்ன சொல்றான்? இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்க பொறுமையை முதலாவது சொல்றான், சபர். தொழுகை இருந்தால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தொழுகை இருந்தால் நிம்மதி இருக்கும். அந்த தொழுகையை நிம்மதியா மாத்துறது கொஞ்சம் சபர் தேவை. எல்லா வேலையும் விட்டுட்டு மனசை கட்டுப்படுத்தி முன்சப்பில் தொழுறண்டா அதுக்கும் சபர் தேவை. அதனாலதான் சபர் இருந்தா தான் தொழுகையே அழகானதா இருக்கும். எனவே நீங்கள் பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கள், தொழுகை கொண்டு உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். பொறுமையாக வாழ்க்கையில் இருக்கணும்.
அந்த ஹதீஸ்ல முஸ்லீம்ல வர ஹதீஸ், அஜபல்லி அம்ரில் முஃமின், முஃமினுடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது. அதுல ஒன்று சுக்ர சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொன்னாங்க வ இன் அஸாபத்து லர்ரா ஸபர ஃபகான கைரன் லஹ். அவருக்கு ஏதாவது வாழ்க்கையில கஷ்டம் ஏற்பட்டா, பிரச்சனை ஏற்பட்டா அவர் பொறுமை செய்வார், அது அவருக்கு ஹைராக ஆகிவிடும். சபரோட இருந்தால் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். என் வாழ்க்கையில நான் நல்லா வாழ்ந்தேன், நல்ல இபாதத்தோட இருந்தேன், நோன்பு தொழுகை இபாதத் எல்லாம் செய்கிறேன். ஆனா என் வாழ்க்கையில நெருக்கடிகள் ஏற்படுது. என் பிள்ளைய என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல, இப்படி இந்த வயசுல இப்படி இருக்கிறானே, தொழுகை இல்லாம இருக்கிறானே, சினிமாவோட இருக்கிறானே, ஆடல் பாடலோடு இருக்கிறானே, நாங்க எப்படி இருந்தோம், எங்களோட வீட்டு சூழல் இப்படி இருக்குது, ஆனா அவன் பழகுற நண்பர்களோட பழகி இப்படி ஒரு பெரிய சோதனையா இருக்குது, என்ன செய்யறேன்னே தெரியல. தீர்வை தேடுங்க, பொறுமையாயிருங்க. அது அல்லாஹு தாலா இடத்துல துவா கேளுங்க, தீர்வை தேடுங்க. அதே மாதிரி எங்களை அறியாமலே ஒரு கஷ்டங்கள், நான் நல்லா வணங்குறேன், இபாதத் செய்கிறேன், என்னுடைய தொழில நல்ல முறையில் ஹலால் ஹராம் பேணி செயல்படு செயல்படுகிறேன், ஆனால் ஒரு கஷ்டம் எப்படி வருது? பொறுமை. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பொறுமையை நீங்க உங்களுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களோட வாழ்க்கையில பொறுமையை பழக்கப்படுத்தி கொண்டால் பொறுமையை பழக்கப்படுத்தி கொண்டால் உங்களோட வாழ்க்கையில அல்லாஹு தாலா ஹைரை ஏற்படுத்துவான். அல்லாஹ் ஹைரை நிச்சயமா தருவான். எப்படி பொறுமை? எந்த காரியம் வந்தாலும் டென்ஷன் ஆக மாட்டோம், திடுக்கிட மாட்டோம், பயப்பட மாட்டோம், அச்சப்பட மாட்டோம். ஏன்? பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் இருக்கிற உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படுமா? நிம்மதி இல்லாம போமா? அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், பொறுமையோடு இருக்கிறேன், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். அப்ப எனவே வாழ்க்கையில மகிழ்ச்சி தேவைண்டா பொறுமையும் தேவை. எல்லாத்துக்கும் கோவப்படுறது, எல்லாத்துக்கும் ஆவேசப்படுறது, எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் பிரச்சனை. இப்படி இருக்கிற ஒரு மனிதரிடத்துல நிம்மதி இருக்காது. இப்படி இருக்கிற மனிதனிடத்துல நிம்மதி இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ப எங்களுக்கு இருக்கிற கவலை வந்து சின்ன சின்ன கவலை தான். ரசூலுல்லாஹ்க்கு இருந்த கவலை எப்படிப்பட்ட கவலை? அவர் ஒரு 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 சாதாரண ஒரு மனிதரா? அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மனிதர் என்று அடையாளப்படுத்துறான். ஆனால் அந்த மனிதர் ரசூலாக இருக்கிறார், வஹி வருகிறது, குடும்பத்தில தலைவராக இருக்கிறார், பல மனைவிமார்கள் இருக்கிறார்கள், சமூகம் சந்திக்க வருகிறது, பல நாடுகளில் இருந்து பல மக்கள் சந்திக்க வருகிறார்கள். அதே மாதிரி அவர் வாழுகிற சூழல் எப்பொழுது யாரை தாக்குவார் என்று தெரியாது. இப்படி பல்வேறு சுமைகளை தலையில வச்சுக்கொண்டு சிரித்து கொண்டுதான் இருந்தார். டென்ஷனா இருக்கே இல்லை. யாராவது ஒருவர் அவரை சந்திக்க வருகிற பொழுது பெரிய ஒரு ரசூல், பெரிய ஒரு நபி, பெரிய ஒரு தளபதி, இப்படியெல்லாம் நினைச்சு கற்பனையில வந்து நடுங்கி போய் வருகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கூலா இருங்க, ஹவ்வின் ஆலை, கொஞ்சம் நீங்க என்ன பார்க்க வரும்பொழுது இப்படி நடுங்க தேவையில்லை, நீங்க வாங்க, நோமலா வாங்க. ரசூல்லா இப்படி சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில அது பழக்கப்பட்டிருந்தது, சுக்குர் இருந்தது, சபர் இருந்தது, இது பழக்கப்பட்டிருந்தது, டென்ஷன் இருக்கே இல்லை.
அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில நாங்க இந்த குர்ஆன் வஹியாக வருகிறது, அதை சொல்லணும், அதுக்கு விளக்கம் சொல்லணும், அதை வாழ்க்கையில காட்டணும், நாளைக்கு இன்ன பிரச்சனை இன்ன பிரச்சனை இன்ன பிரச்சனை, இப்படி வாழ்க்கை எல்லா கதாபாத்திரங்கள், ஆசிரியராக, மாணவனாக, பள்ளியினுடைய இமாம், ஹதீபாக, உபதேசியாக, ஹதீஸை விளங்கப்படுத்த ஹதீஸை சொல்லக்கூடியவராக, குர்ஆனை விளங்கப்படுத்தக்கூடியவராக, உம்மத்துடைய தலைவராக, இராணுவ தளபதியாக, இப்படி எல்லா வாழ்க்கையினுடைய எல்லா கதாபாத்திரங்களிலும் அவர் ஒவ்வொரு சைடை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அது அவர் அதுல மட்டும்தான் வாழ்ந்திருக்கிறான்னு நினைப்பீங்க. ரசூல்லாவுடைய ஆன்மீகத்தை எடுத்து பார்த்தா அவர் கால் கடுக்க வணங்கினார், அப்படியே அதுக்காகத்தான் வாழ்ந்தார் நினைப்பீங்க. ஆனால் அவருடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்தா அதுக்காக வேண்டித்தான் வாழ்ந்திருப்பார் நினைப்பீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, ஆனால் அவர் எல்லா இடங்களிலும் அவருடைய கால் இருந்தது, எல்லா இடங்களிலும் சிந்தனை இருந்தது, எல்லா இடங்களிலும் பேச்சு இருந்தது. ஆனால் ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், புகாரில் வரக்கூடிய அறிவிப்பு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஹஜபனி அன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா கத் தபஸ்ஸம். நான் இஸ்லாத்தை ஏற்ற நாள் முதல் அல்லாஹ்வுடைய தூதர் என்னை கடந்து செல்கிற பொழுதெல்லாம் என்னை பார்த்து சிரிப்பார்கள் என்றா எங்க டென்ஷன் டென்ஷன் இருந்தது. ஆனால் வாழ்க்கையில் அதை காட்ட இல்லை. ஏன்னா ரப்பு என்னோடு இருக்கிறான். சுக்குர் செய்யணும், சபுர் செய்யணும், பொறுமை செய்யணும், வாழ்க்கையில எல்லாம் வரும். மனைமார்களாலையும் பிரச்சனை வந்தது, குடும்பத்துல பிரச்சனை வந்தது, அ- அன்புக்குரியவர்கள் வஃபாத்தானாங்க, பிள்ளைகள் ஏழு பேர்ல ஆறு பேர் வஃபாத்தானாங்க, எல்லாம் இருந்தது. ஆனா கூலா இருந்தாங்க, டென்ஷனாக இல்லை, சின்ன சின்ன விஷயங்களுக்காக பதறி அடிக்க இல்லை. ஆனா எங்கட த- தலையில இருக்கிறது எங்கட கடையும் எங்கட குடும்பம் தான். ஆனா ஆயிரம் டென்ஷன். அல்லாஹ்வுடைய தூதர் கியாமத்து நாள் வரை வருகிற ஒவ்வொரு மனிதனை பற்றியும் சிந்தித்தார்கள். ஆனா நிம்மதியா வாழ்ந்தாங்க. அழுதாங்க, நிம்மதியா வாழ்ந்தாங்க. அழுதாங்க, தேம்பி தேம்பி அழுதாங்க, கவலை வந்தது, எல்லாம் வந்தது, ஆனா நிம்மதி. அதுதான் நிம்மதி. அல்லாஹுக்காக செய்கிற ஒவ்வொன்றிலும் வருகிற கவலையில் நிம்மதி இருக்கிறது. பாவத்தில் தெரிகிற சந்தோஷத்தில் கவலை இருக்கும். பாவத்தில தெரிகிற சந்தோஷத்துல நிம்மதி இருக்காது, அடி மனசுல ஒரு கலக்கம் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்கு முன்னால நாங்க வடிக்கிற கண்ணீர் துளிகள்ல கவலையில அல்லாஹ்வுக்கு முன்னால இந்த பாவத்தை நினைச்சு வருந்துவதில் நிம்மதி இருக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாலாவது நான் சொன்னேன், இந்த சபர் வாழ்க்கையில எது நடந்தாலும் டென்ஷன் ஆகக்கூடாது, உடனே பதறி அடிக்கக்கூடாது. சபர், பொறுமை. நடந்துட்டா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஏதோ ஒரு ஹைரை வச்சிருப்பான், அப்படி நீங்க வாழ்ந்து பாருங்க, நிம்மதி. இது நாலாவது விஷயம்.